நாங்கள் இன்றைக்கு எடுத்த தலைப்பு ஜோதி வழிபாட்டினுடைய மகிமை. அப்போ ஒவ்வொன்றாக நாங்கள் சிந்தித்துக் கொண்டு வருகின்றோம். சரி, அடுத்த நிலையிலே பஞ்சபூதங்கள் அதனுடைய தோற்றங்களை பற்றி நாங்கள் பார்ப்பதற்கு நேரம் போதாது. ஆனால் அந்த பஞ்சபூதங்களிலே ரெண்டு பூதங்கள் அசையாமல் இருக்கின்றன. பஞ்சபூதங்களிலே ரெண்டு பூதங்கள் அசையாமல் இருக்கின்றன. அது ஆகாய பூதானு அசையாது. அதே போல இந்த மண்மூலக்கூறும் அசையாது. நாங்கள் அதை அணுவென்று சொல்லுகின்றோம், ஆகாச பூதத்தை அணுவென்று சொல்லுகின்றோம், மண்ணை மூலக்கூறு என்று சொல்லுகின்றோம் என்று சொன்னால் மண் அணு வந்து பஞ்சபூத அணுக்களுடைய சேர்க்கை தான் மண்கூறாக இருக்கின்ற காரணத்தினாலே இந்த மண்ணை மண்கூறு என்று சிந்திப்பது நம்முடைய ஞானிகளுடைய வழக்கமாக இருந்திருக்கின்றது. அப்ப ஆகாயம் அணு, அது அந்த ஆகாயத்தை அணுவாகத்தான் சொல்லுகின்றார்கள். மண்ணை மட்டும் மண்கூறு என்று. அதற்குரிய காரணம் மண்ணிலே பஞ்சபூத அணுக்களும் ஒன்று சேர்ந்த நிலைதான் மண் அம்சம், மண்கூறு என்று நாங்கள் இப்படி இந்த ரெண்டு பூதங்களும் அசையாது, அசையாத பூதங்கள். அப்ப அசையாத பூதங்கள் இல்லாமல் பூதங்கள் அசையுமா என்று நாங்கள் சிந்திப்போமாக இருந்தால், நாங்கள் எந்த செயல்பாட்டை நாங்கள் ஒரு இயக்கத்தை சிந்தித்தாலும் ஒன்று அசையாமல் இருக்க இன்னொன்று அசைந்து மூன்றாவது ஒரு சக்தியை உருவாக்குகின்றது என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் வள்ளல் பெருமானாரை நாங்கள் ஒரு பக்தி மார்க்கத்தை போல ஒரு மூடத்தனமாக இருந்து சிந்திக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு எல்லாம் இந்த சிந்தனைகள் சில வேளை இவன் என்னடா அணுவை பற்றி பேசுகிறான், அதை பேசுகிறான், இதை பேசுகிறான் ஒரு தளம்பல் இருக்கலாம். வள்ளல் பெருமான் அடிப்படை நிலையில இருந்து அவர் உண்மையைத்தான் பேசுகின்றார், பொய்யை இல்லை. ஆனால் எங்களில் பலர் என்னன்னா புரியாத காரணத்தினாலே பல பல விடயங்கள்ல மேடையில் வந்து தேவையில்லாத கருத்துக்களை பேசி இன்றைக்கு இந்த மக்கள் வந்து எது சரி எது பிழை என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற நிலைக்கு நாங்கள் வந்துவிட்டோம். ஆனால் நாங்கள் என்றைக்கும் நாங்கள் திருவருட்பாவை மையப்படுத்தி கொண்டுதான் எங்களுடைய சிந்தனையை நாங்கள் சிந்திக்க வேண்டும். அதன் முறை அதை விட்டு நாங்கள் வெளியிலே போகக்கூடாது. அப்படி போவோமாக இருந்தால் நாங்கள் வள்ளல் பெருமானுடைய திருவருட்பாவுக்கு புறநிலை சிந்தனையைத்தான் நாங்கள் இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்துவோமே அல்லாது அகநிலை சிந்தனை வராது. சரி, இப்ப ரெண்டு பூதங்கள் அசையாத பூதம். சரி, மூன்று பூதங்கள் அசைந்து கொண்டு இருக்கின்றன. நாங்கள் சிந்திக்க வேண்டும் இறைவனுடைய கருணையை. அந்த மூன்று பூதங்களும் அசையாமல் இருந்திருக்குமாக இருந்தால் எப்படி இருந்திருக்கும் இந்த உலகம்? பாருங்கள், இறைவனுடைய கருணை அசையாமல் இருக்க வேண்டியதை அசையாமல் வைத்திருக்கின்றது, அசைக்க வேண்டியதை அசைய வைத்திருக்கின்றது. இதுதான் இறைவனுடைய கருணை. அப்ப அந்த பூதங்கள் அசையாம விடுமாக இருந்தால் எதையும் நடைபெற முடியாது. இப்ப இந்த உடம்புக்குள்ளே ரத்தம் ஓட முடியாது. அப்ப இந்த உடம்பை அசையாம வைத்துக் கொண்டு ரத்தத்தை செஞ்சோதியாக, இதிலே மிகவும் தெளிய வேண்டிய விடயம், நம்முடைய உதிரம் சிவப்பாயிருப்பதற்கு காரணம் கீழாதார நிலையிலே இருக்கின்ற ஜோதிதான். அந்த ஜோதி மாசின் காரணமாக அது திரவமாக இருக்கின்றது. நாங்கள் நினைக்கக்கூடாது திரவத்திலே வெப்ப சக்தி அல்லது ஒளி அம்சம் இல்லை என்று நாங்கள் நினைத்து விடக்கூடாது. இப்ப கேஸ் என்ன மாதிரி இருக்கு, டேங்கை குளிக்கினா அங்க நீர் அம்சமாகத்தான் இருக்கின்றது. அதே போலத்தான் நம்முடைய ரத்தமும் திரவமாக இருந்தாலும் திரவ நிலையிலே இருக்கின்ற வெப்ப சக்தியாகத்தான் ரத்தம் தொழிற்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதையும் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது என்ன, நாங்கள் போய் கல்லீரல் எடுத்துக்கொண்டால், இப்ப கல்லீரல் வந்து தான் எங்களுடைய சாப்பாட்டை சைவாடிய வைக்குது. அப்ப அந்த கல்லீரல்ல சுரக்கின்ற அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அல்லது HCl என்று பேசுவார்கள், அல்லது பெருமானுடைய பாசையிலே ஜடாக்கினி என்று பேசுவார்கள். அப்ப அந்த அக்கினியும் நீரம்சமாகத்தான் இருக்கின்றது, திரவமாக இருக்கின்றது. ஆனால் அந்த திரவம் அகத்திலே வெப்ப சக்தியை கொண்டிருக்கின்றது. எப்படி கேஸ் தண்ணியாக இருந்து அது நம்முடைய சமையலுக்கு பயன்படுத்தப்படுகின்றதோ அதே போல நாங்கள் அனுப்புகின்ற ஆகாரத்தை சைமாரடைய வைப்பதற்கு அந்த கேஸ் திரவ நிலையில் இருக்கின்ற கேஸ் வெப்பசக்தியாக பயன்படுத்துவது போன்று நம்முடைய கல்லீரலில் சுரக்கின்ற அந்த பித்த நீர் அல்லது ஜட அக்கினி அங்கு வெப்பம் அந்த நீரிலே கலந்திருக்கின்ற காரணத்தினாலே அந்த வெப்பம்தான் நம்முடைய சாப்பாட்டை அதை சைபாடைய வைத்து அந்தந்த பக்குவத்துக்கு கொண்டு வந்து ரத்தத்தோட சேர்க்கின்றது. இதெல்லாம் கொஞ்சம் இப்போ நாங்கள் எப்படி எப்படி சைவாடு நடந்து எப்படி எப்படியெல்லாம் மாற்றம் நடக்கின்றதை சிந்திக்க வழிகிட்டால் இது வந்து ஒரு 2-3 நாள் நாங்கள் சிந்திக்க வேண்டி வரும். ஆகவே ஒரு பொதுவாகத்தான் நாங்கள் இன்றைக்கு இந்த விசாரத்தை செய்ய முடியும். இப்போ உணவெல்லாம் நாங்கள் நினைச்சால் உண்மையிலே இறைவனுடைய கருணையை எப்படி சொல்ல வேண்டிய தெரியாது. அந்த அளவுக்கு நாங்கள் சாப்பிடுகிறோம், எல்லாத்தையும் போடுறோம், அது எப்படி எப்படி மாற்றமடைகின்றது என்பதை நாங்கள் சிந்திப்போமாக இருந்தால் இறைவனுடைய கருணையையும் பெருமையையும் நாங்கள் எந்த அளவுக்கு போற்றி மகிழ வேண்டும். போற்றி மகிழ்ந்தால் கூட போதுமா என்றால் இல்லை. அப்படிப்பட்ட பரம்பொருள் அந்த பரம்பொருள். இந்த சைவாட்டில் நடக்கின்ற மாற்றம் அளப்பெரிய மாற்றம். அந்த சைவாட்டிலே நடைபெறுகின்ற மாற்றங்கள் சரியா நடைபெறவில்லையா இருந்தால் தானே எங்களுக்கு நோய் உற்பத்தியாகின்றது. நீங்கள் எந்த நிலையிலும் சைவாட்டு தொகுதியை சரியாக வைத்திருந்தால், நல்ல முறையிலே பேணி பாதுகாத்து வைத்தால் எங்களுக்கு நோய்களிலிருந்து நாங்கள் ஓரளவுக்கு நாங்கள் எங்களை பாதுகாக்கலாம். அதுக்காகத்தான் பெருமானார் பலவிதமான ஆகார ஒழுங்குமுறைகளை சொல்லியிருக்கின்றான். அதை பற்றி நாங்கள் சனிக்கிழமை அந்த பயிற்சி முகாமிலே நாங்கள் சிந்திக்கலாம். ஆகவே இன்னைக்கு அசைகின்ற பூதங்கள் 2, அசையாத பூதம் 3. ஒன்று அதாவது ஒளி, அதாவது ஜோதி. அடுத்தது நீர், காற்று, ஜோதி, நீர். இந்த மூன்றும் அசையாம இருக்குமா இருந்தால் எங்களுடைய நிலைமை என்ன? இது என்னத்துக்காக இந்த சிந்தனை நாங்கள் சிந்திக்கின்றோம் என்று சொன்னால், இறைவனுடைய கருணையத்தை யாருமே அப்படி எங்களுக்கு கருணை புரியவில்லை. ஆகவே அருட்பெரும் ஜோதி ஆண்டவனை நாங்கள் சதா நினைத்து கொண்டே எங்களுடைய வாழ்க்கையிலே எச்செயலையும் செய்ய வேண்டியது எங்கள் ஒவ்வொருவருடைய கடமையாகவும் இருக்கின்றது என்பதையும் இந்த நேரத்திலே நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப காற்றுத்தான் அந்த இறைவனுடைய அருள் சக்தியை பெற்று அந்த காற்றுத்தான் ஒளி அணுக்களாக மாறுகின்றது. அது நாங்கள் நேற்றைய மாலையிலே அதை பற்றி தெளிவாக சிந்தித்தோம். அப்ப அந்த அருளொளி அணுக்களாக மாறி அந்த அந்த ஒளி அணுக்கள் வளியணு ஒளி அணுவாக மாறி அந்த ஒளி அணுத்தான் அது குளிர்ந்து அதாவது நீராக மாறுகின்றது. அதாவது இன்னும் நாங்கள் ஆழமாக அதுக்குள்ள போனால், நீர் என்பது அகநிலையிலே வெப்பமுடைய ஒட்சிஜன் வாயுவும் அகநிலையிலே குளிர்ச்சியாக இருக்கின்ற ஐதரசன் வாயுவும் என்றைக்குமே குளிரும் சூடும் தான் ஒன்று சேர்ந்து ஒரு விளைவிலை ஏற்படுத்தி ஒரு பொருளை உருவாக்க முடியும். நீங்கள் எந்த நிலையில எப்படி உருண்டு புரண்டு நாங்கள் சிந்தித்தாலும் சூடும் சூடும் என்றைக்குமே ஒவ்வாமைத்தான் இருக்கும். சூடும் குளிரும் தான் ஒன்று சேருகின்றது. ஒரு ஆணை பொறுத்த மட்டிலே ஆண் சூடானவன், பெண் குளிர்ச்சி பொருந்தியவள். அந்த பெண்ணுடைய குளிர்ச்சி அதைத்தான் பெண் என்ற அந்த உருவம் கர்ணமயமானது என்று நம்முடைய வள்ளல் பெருமான் உட்பட எல்லாரும் பேசியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த குளிர்மை இன்றைக்கு இருக்க, இன்றைக்கு ஆண்கள் குளிர்ந்திருக்கின்றார்கள், பெண்கள் சூடாகிவிட்டார்கள். இதனாலே தான் ஆணிலே பெண்மை கலந்து விட்டது, பெண்மையிலே ஆண்மை கலந்து விட்டது. இதனாலே தான் இன்றைக்கு எங்களுக்குள்ளே பலவிதமான முரண்பாடுகள் இந்த உலகத்திலே இல்லறத்திலே வந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நாங்கள் மறந்துவிடக் கூடாது. 50க்கு 50 கேட்டோமே, 50க்கு 50 கேட்க ஆண்மையும் மாற்றமடைய போகுது, பெண்மையும் மாற்றமடைய போகுது என்று நாங்கள் சிந்திக்காமல் கேட்டு இன்றைக்கு நாங்கள் தடுதாளிப்பட்டு கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய வாழ்க்கையிலே அமைதி இல்லை, ஆனந்தம் இல்லை, 50க்கு 50ஆக பிரிபட்டு கொண்டே போகின்றோம். ஒற்றுமையாக இருக்க வேண்டிய 100% ஒன்றாக ஆணுக்குரிய தன்மையும் பெண்ணுக்குரிய பெண் என்றைக்கும் பெண்ணாகவே இருக்க வேண்டும், ஆண் என்றைக்கும் ஆணாகவே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் 50க்கு 50ஆக ஒன்று சேர்ந்து ஒரே ஆன்மநேயத்தோடு இருந்து ஓர் உயிரும் ஓர் உடலுமாக வாழ முடியும். அதுதான் நம்முடைய அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய நினைவும் வள்ளற்பெருமானுடைய நினைவும் அதாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு அது அகவல்லே பாடுகிறார், ஆணில் பெண்மையும் பெண்ணில் ஆண்மையும் அன்னுற கலந்த அருட்பெரும் ஜோதி. ஏற்கனவே ஆண் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஆணுக்குள்ளே பெண்ணையும் பெண்ணுக்குள்ளே ஆணையும் கலந்து வச்சிருக்கின்றார். ஆனால் அது இப்ப அதாவது பெண்மை ஆண்மையை உள்வாங்கி பெண்மையிலே ஆண்மை கூடுதலாக கலந்து விட்டது, ஆண்மையிலே பெண்மை கூடுதலாக கலந்து விட்டது. அதனால இன்றைக்கு கூடுதலான இடங்களிலே ஆண்கள் சமைக்கின்றார்கள், பெண்கள் வேலைக்கு போகின்றார்கள். இது வந்து கொச்சப்படுத்துறதுக்காகவோ யாரையும் புண்படுத்துவதற்காகவோ இந்த சிந்தனை நான் இருக்கவில்லை. ஏனென்றால் உண்மையிலே நாங்கள் கருணையோடு இந்த உலகத்தை சிந்திப்போமாக இருந்தால் ஆண் ஆணாகவும் ஆண் ஆணுக்குரிய இயல்போடையும் பெண் பெண்ணுக்குரிய இயல்போடையும் நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தால்தான் பிறக்கின்ற குழந்தையும் எந்தெந்த அம்சத்தோட பிறந்து அந்தந்த அம்சத்தோட வாழ முடியும். அப்ப இன்றைக்கு ஆணிலும் பெண்ணிலும் சமநிலை இல்லாத காரணத்தினாலே தான் பிறக்கின்ற குழந்தையும் பிறந்து விபத்துக்குள்ளாக்கி கொண்டு இருக்கின்றது. அப்ப நாங்கள் அடிப்படையிலே வள்ளல் பெருமான் எப்படி அருள் குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை கூட திருவருட்பாவிலே இருக்கு. அது காலம் உங்களுக்கு ஒத்துழைத்தால் அதை பற்றியெல்லாம் சிந்திக்கலாம். அப்ப இந்த அசைகின்ற பூதங்களிலே ஆகாச பூதம் அசையாமல் இருக்கு, காற்று அசைந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் காற்று அசைந்து கொண்டிருந்தாலும் காற்று அணுக்கள் ஒளி அணுக்களாக மாற்றம் பெற்ற பிற்பாடுதான் எல்லா இயக்கங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காரணம், எந்த இயக்கத்தை நாங்கள் சிந்தித்தாலும் அந்த இயக்கத்துக்கு உஷ்ணம்தான் அடிப்படை காரணமாக இருந்திருக்கின்றது. ஆகவே இந்த விதத்திலும் உலகத்திலே எல்லா விதமான செயல்பாட்டிற்கும் உஷ்ணம்தான் அடிப்படையான காரணம். உஷ்ணம் உருவாவதற்கு ஒளிதான் காரணம். ஒளி இல்லாமல் உஷ்ணம் ஏற்பட முடியாது. ஆகவே இந்த உடம்பு கூட என்றைக்குமே ஆக்க உஷ்ணத்தாலே நிரம்பி இருக்க வேண்டும் என்பது பெருமானாருடைய திருவாக்கு. ஆக்க உஷ்ணம் என்று சொன்னால் நம்முடைய ஜீவனையும் இந்த உடம்பையும் நட்டமடைய வைக்க முடியும், வைக்க முடியாத அந்த ஆக்க உஷ்ணம். இந்த உடம்பை சுத்த உடம்பாக மாற்றுவதற்கு ஆக்க உஷ்ணம் தேவை. அவன் ஆக்க உஷ்ணம் எதிலே இருக்கின்றால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருளொளிதான் ஆக்க உஷ்ணமாக இருக்கின்றது. மற்ற எந்த ஒளி நிலையிலிருந்து உருவாகின்ற உஷ்ணங்களும் ஆக்க உஷ்ணமாக இல்லை. அவையெல்லாம் நமக்கு தீங்கு விளைக்கக்கூடிய உஷ்ணங்களாக இருக்கின்றன. அதனாலே தான் இன்றைக்கு புறநிலையில் இருக்கின்ற ஆகாரத்தை மையப்படுத்தி கொண்டு நாங்கள் வாழுகின்ற காரணத்தினாலே எங்கள் இந்த உடலிலே ஏற்படுகின்ற அந்த ஜீவ ஒளி அல்ல ஜீவ உஷ்ணம் ஒரே லெவல் ஒரே நிலையிலே இல்லை. எடுக்கின்ற ஆகாரத்துக்கு தக்கவாறு நாங்கள் எப்படி இருக்கின்றோமோ, எங்களுடைய நாங்கள் ஒவ்வொரு நேர ஒவ்வொரு ஒரு மணித்தியாலத்துக்குள்ளே நாங்கள் எத்தனையோ விதமான காம கோப குரோதங்கள் எல்லாம் ஒரு கணப்பொழுதிலே நாங்கள் எல்லாவற்றுக்கும் மாறுவோம். காரணம், நாங்கள் எடுக்கின்ற ஆகாரத்தினுடைய உஷ்ணம் ஒவ்வொரு எடுக்கின்ற ஆகாரத்தை பொறுத்து உஷ்ணம் கூடி குறைய இருக்கின்ற காரணத்தினாலே தான் மனம் சலனமடைந்து, மனம் சலனமடைந்தால் வாயு சலனமடையும், வாயு சலனமடைந்தால் ஜீவ ஒளியும் ஏறி இறங்கி இந்த உடம்பில தொழிற்படும். இதனாலே தான் எங்களுடைய இயல்புகள் கீழாதார நிலை, அதாவது இருதஸ்தானத்திலே இருந்து வாழும் பொழுது எங்களுடைய இயல்புகள் மாறிக்கொண்டே இருக்கின்றது. அதுக்கு காரணம் தயவில்லாத உஷ்ணம். அப்ப இந்த தயவில்லாத உஷ்ணத்திலே இருந்து ஆக்க உஷ்ணமாகிய அந்த கருணை உஷ்ணத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அங்குதான் ஒளி, அந்த ஆக்க உஷ்ணம் ஒளியில இருந்துதானே உண்டாகின்றது. அப்ப அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய ஒளி வழிபாடு, அந்த ஒளிதான் ஆக்க உஷ்ணத்தை தரக்கூடிய நல்ல உஷ்ணமாக இருக்கின்றது. அப்ப இந்த நிலையிலிருந்து நாங்கள் சிந்தித்தாலும் ஒளி வழிபாடுதான் சிறந்ததாக இந்த உலகத்துக்கு இருந்து கொண்டு வருகின்றது. இன்னும் எல்லாருமே அந்த ஒளி வழிபாட்டுக்கு வர வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய சிந்தனை.